பிரித்தானியாவில் ஜூலை நான்காம் திகதி நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிட ஏ ஐ அல்லது செயற்கை நுண்ணறிவு வேட்பாளர் ஒருவருக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஏ ஐ வேட்பாளர் தேர்தலில் போட்டியிடுவது இதுவே முதல் முறை என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இவ்வாறு ஐம்பத்தொன்பது வயதான ஸ்டீவ் எண்டகோட் என்ற தொழிலதிபர் ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மூலம் தன்னை வேட்பாளராக அறிமுகப்படுத்தியுள்ளார். அவர் சுயேட்சை வேட்பாளராக தேர்தலில் போட்டியிட உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஸ்டீவ் எண்டகாட் தன்னை பற்றிய ஏ ஐ உருவாக்கிய படங்களை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்த வேட்பாளர் ஏ ஐ ஸ்டீவ் என்று அழைக்கப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எவ்வாறாயினும் ஏ ஐ ஸ்டீவ் தேர்தலில் வெற்றி பெற்றால் ஏ ஐ அல்ல, ஸ்டீவ் எண்டகோட் தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்று பிரிட்டிஷ் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் அந்நாட்டு அரசாங்கம் பிரித்தானிய பொது தேர்தலுக்கு மேலும் ஏ ஐ வேட்பாளர்களை நியமிக்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.